திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத நிலை. சொர்க்கத்துக்கும் போக முடியாது, பூமிக்கு வர முடியாது, இடையிலேயே இருக்கணும். இப்போ இது ராமாயணத்தில் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ராமருடைய ராமருக்கு சொல்லக்கூடிய ஒரு கதைங்க. திரிசங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன், அவனுடைய இயற்பெயர் வந்து சத்தியவிரதன். அவங்க அப்பா வந்து திரியர்ணி. இந்த திரியர்ணி என்ன பண்ணுறார், அயோத்தியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கிறாரு. அவங்க அப்பா பேச்சை வந்து இவன் சத்தியவிரதன் கேட்குறதே கிடையாது. அப்போ என்ன செய்கிறாரு, அவருடைய குரு வந்து வசிஷ்டர். உடனே வசிஷ்டர் சொல்கிறாரு, இவனை போய் காட்டில் இருக்க சொல்லுங்கள், காட்டில் இருந்தால் புத்தி வரும் அப்படின்னா. உடனே அவங்க அப்பா திரியர்ணி சொல்கிறாரு மகனை பார்த்து, நீ வந்து நாட்டில் இருக்க, அந்த காட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவிரதன் அனுப்பிவிட்றார். சத்தியவிரதன் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. வசிஷ்டர் மேலே பயங்கரமான கோபம் இருக்குது, ஏன்னா இவர் தான் ஐடியா கொடுத்தவர். அப்போ அந்த நேரத்தில் காட்டில் இருந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாரு, தன் மனைவி மக்களை அங்கே விட்டுட்டு தவம் செய்ய போயிடுறாருங்க. த ராஜயோகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் வாங்குவதற்காக கடும் தவம் செய்ய போயிடுறார். அப்போ அந்த நேரத்தில் அந்த மனைவி மக்கள், விஸ்வாமித்திரருடைய மனைவி மக்கள் கடுமையாக துயரம் படுறாங்க. அப்போ இவர் சத்தியவிரதன் என்ன செய்கிறார், காட்டுக்குள்ளே போகிறப்ப அந்த மனைவி மக்களை பாதுகாத்து அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு வீடு கட்டி கொடுத்து அங்கே காட்டிலே பாதுகாப்பாக வச்சுருக்கிறான். உடனே அந்த நேரத்தில் வசிஷ்டரை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறத சத்தியவிரதனுடைய நோக்கம். அப்போ வசிஷ்டர் ஒரு பசு வச்சுருந்தார். அந்த பசுவையும் கண்ணையும் பிடிச்சிட்டு வந்து அதை வெட்டி அந்த கறியை சத்தியவிரதன், விஸ்வாமித்திரருடைய மனைவி, மகள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாங்க. அப்போ எல்லாம் சாப்பிட்றாங்க. இந்த தகவல் வந்து வசிஷ்டருக்கு தெரிஞ்சு போயிடுது. வசிஷ்டர் கோவப்படுறார். கோவப்பட்டு, நீ வந்து உங்கள் அப்பா பேச்சை கேட்கல, பசுமாட்டை கடத்தின, பசுமாட்டை கொன்று தின்ன, அதனால் மூன்று மிகப்பெரிய பாவங்களை செய்திருக்கிறாய், அதனால் உன் பேர் சத்தியவிரதன் கிடையாது, இன்னிலேருந்து திரிசங்கு அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டாருங்க. இதனால் நீ கடுமையாக பாதிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டார். விஸ்வாமித்திரர் தவம் முடிஞ்சு வர்றாரு. வந்து பார்த்தா தன்னுடைய மனைவி மகளையெல்லாம் காப்பாற்றுறது யாருன்னா திரிசங்கு. அப்போ திரிசங்கு உங்களுடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்டால் திரிசங்கு சொல்கிறாரு, இந்த உடலோடு நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசைங்க. ஏன்னா இறந்து தான் நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க, இந்த உடலோடு நான் செல்ல வேண்டும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் சரி அப்படியே செய்யணும்னு சொல்லி தவ மொழியை பயன்படுத்தி அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார். அப்போ சொர்க்கத்தில் இந்திரன் தடுக்கிறார். ஏன்னா சொர்க்கத்துக்கு வந்து ஆன்மா மட்டும்தான் போகணுங்கிறது விதி, உடல் வராது. அப்போ அவன் சொர்க்கத்துக்கு போக முடியல, பூமிக்கும் திரும்ப முடியல. அப்போ விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த திரிசங்குக்காக சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் இடையில செயற்கையாக இவரே ஒரு சொர்க்கத்தை உருவாக்குறாருங்க. ஏன்னா தன்னுடைய மனைவி மகளை பாதுகாத்த நன்றிக்காக. அதுதான் திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் ராமபிரானுக்கு பாலகாண்டத்தில் தன்னுடைய கதையை, இந்த கதையை சொல்கிறாருங்க. அப்போது திரிசங்கு அப்படின்னா நாம் இன்றைக்கி நடைமுறையில் என்ன வச்சுருக்கோம்னா, நாம் ஒரு முடிவு எடுப்போம், அந்த முடிவை முழுசாக செய்ய முடியாமையும் பழைய நிலைமைக்கு வர முடியாமையும் இடையில சிக்கிக்குவோம். இதுதான் திரிசங்கு சொர்க்கம்னு இன்றைக்கி நாம் வச்சுருக்கிறோம். ஆனால் உண்மையான திரிசங்கு விஸ்வாமித்திரால் உருவாக்கப்பட்ட செயற்கை சொர்க்கத்தில் நலமாக இருக்கிறார்.